Hi guys, welcome to my channel. இன்றைக்கி எங்கே போய்ட்ருக்கோன்னா கோயிலுக்கு தான் போய்ட்ருக்கோம். மகா சிவராத்திரினால கோயிலை விசிட் பண்ணலாம் போய்ட்ருக்கோம். வாக்கிங் டிஸ்டன்ஸில் கோயில் இருக்கிறதால வாக்கிங்லேயே போய்ட்ருக்கோம். வீட்டு ரூமுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால. இங்கே பக்கத்தில் டிஎக்ஸ் மேக்ஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. மூணு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஏ அண்ட் பி சி மூணு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இது வாக்கிங்கில் 3 கட்டிங்லேயே அந்த கோயில் வந்துடும். 3 கட்டிங், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. அந்த ட்ரீ இருக்குல்ல, அது கீழே தான் இந்த சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் பக்கத்துலேயே சனீஸ்வரன் கோயில் இருக்குது. இங்கே சனீஸ்வரன் கோயிலில் சனிக்கிழமைனா ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரியில் இப்போ எல்லா கோயிலும் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். இப்போ சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சனீஸ்வரன் கோயிலுக்கும் போய் சனீஸ்வரன் தரிசனம் பண்ணிக்கலாம். இது சிவன் கோயில். சிவன் கோயிலில் சிவன் வந்து பூவெலாம் போட்டு அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. அது வர வழியிலே அந்த கோயிலுக்கு கீழே டவுன்லேயே வந்து அருவி மாரி போட்டு வாத்தெல்லாம் வச்சு கொஞ்சம் நீர்வீழ்ச்சி மாரி பண்ணியிருந்தாங்க. அழகாக பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து அது பக்கத்துலேயே வந்து சனீஸ்வரன் கோயிலை இப்போ பார்க்க போகிறோம். சனீஸ்வரன் கோயிலில் இது வந்து சனிக்கிழமை ஆனால் வந்து ரொம்ப அதிகமாக க்ரௌடு இருக்கும். சனிக்கிழமை ஆனால் ஏன்னா எல்லாருமே சனிக்கிழமை வந்து இந்த தோஷம் இருக்கவங்க அதெல்லாம் வந்து இங்கே வந்து பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு கோவில் இங்கே வந்து சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. இங்கே வந்து இப்போ வந்து இந்த ஃபெஸ்டிவல் எல்லாம் சிவன் ராத்திரி ஃபெஸ்டிவல் இருக்கிறதால ஏதோ சாமியை வச்சு டான்ஸ் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க, டெக்கரேஷன் பண்ணிட்டு. அப்படியே அதையும் பார்த்துட்டு அப்படியே கோயிலை விசிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இது கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்து சிவன் ராத்திரினால டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க, டிசைன் டெக்கரேஷன்லாம் பண்ணி. இப்போ இது வந்து இந்த கோயில் போகிறதுக்கும் க்யூ தான், க்யூ ரொம்ப க்யூ, க்ரௌடு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. பால் வாங்கிட்டு வந்தவங்களாம் அங்கே வெளியே ஒரு சிவன் சிலை மாரி வச்சுருந்தாங்க. அங்கேயே அபிஷேகம் பண்ணிவிட்டு எல்லாம் கோயிலுக்குள்ளே விசிட் பண்ண போனாங்க. இது என்ட்ரன்ஸ். உள்ளே போயிட்டு சிவனை வந்து இந்த சிவன் சொல்கிறத விட இந்த கோயிலோட பேர் மல்லிகார்ஜுனா, அர்ஜுனா, சிவனே சிவன் தான் சொல்லுவாங்க. கோயில் பேர் மல்லிகார்ஜுனான்னு சொல்லுவாங்க. விசிட் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து தீர்த்தம் கொடுத்தா தீர்த்தம் இது பண்ணிவிட்டு பக்கத்தில் சாமி வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக லட்டு பிரசாதமாக கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு, விசிட் பண்ணியாச்சு. Thank you.